நேயர்களுக்கு வணக்கம். நான் G.Krishnarau, Sri Durga Devi உபாசகர். இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ரொம்ப பேர் இப்போ சனி எப்போ மாறப்போகுது, சனி பகவான் எப்போ மாறுவான், எப்போ விடுதலாகும், அந்த பிரச்சனை அந்த யோசனையிலேயே தான் இருக்கிறாங்க. சாதாரணமாக எந்த பெயர்ச்சி வந்தாலும் கவலை இல்லை. குரு பெயர்ச்சி அது கல்யாணம் ஆகும், வீடு கட்டும், சுபகாரியம் செய்யும், அப்படி போவோம். அதே sani peyarchi ஐயா வரக்கூடாதெல்லாம் எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ளே போடும். ஆமாம், வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் எடுத்துன்னு போய் தெருவில் விடும். சனி பகவான் அந்த மாதிரி பயங்கரமான ஒரு நீதிமான். யாராக இருந்தாலும் ஏறா குண்டில், அவ்வளோதான், அவர் வேலையே அதுதான். அதனால ஜனங்க பயப்படுறதுல தப்பே இல்லை. இப்போ இந்த சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு போகிறாரு. எப்போ சனி பகவான் போகிறது? 29ஆம் தேதி மார்ச் மாதம் அவர் கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. போகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, சனி பகவான் 29ஆம் தேதி மார்ச் மாதம் கூண்டை திறந்து விடுறாரு. கூண்டுக்குள்ளே இருக்கிற அதாவது கடகராசிக்காரர், விருச்சிகராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள் விட்டா போதும்னு தப்பிச்சு ஓடுவாங்க. ஆமாம், ஏன்? கடகராசிக்கு அஷ்டம சனி, சரி. விருச்சிகராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, ரைட்டு. அதே நேரத்தில் மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி, பாத சனி விலகுது. சரி, இதனால என்னடா ஆகும்னா, அஷ்டம சனியில் இருந்த கடகராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, ஐயோ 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 ஒண்ணுமே இல்லை, மொத்தம் போச்சு, படாத பாடு. ஆமா, அரசன் போல இருந்தவன் ஆண்டி மாதிரி உக்காந்துருக்கிறேன். கண்டிப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. 10 8 பேர் கேரண்டியா சொல்லுவேன். காரணம், அவ்வளவு சும்மா மிக்சியில சாறு அடிக்கிற மாதிரி அடிச்சு இருக்கும். அஷ்டம சனி சாதாரண விஷயம் இல்லை. நல்ல சக்கரவர்த்தியே படாத பாடுபட்டாரு, உருவெல்லாம் மாறி போச்சுன்னுவாங்க புராணத்துல. அந்த மாதிரி பயங்கரமானது அஷ்டம சனி. ஆமா, அப்படி இயற்கையை ஒன்றும் வெல்ல முடியாதுங்க. நான் இதை செய்வேன் அத்தை செய்வேன் சும்மா சொல்லலாம், அச்சதுன்னா ஆலமரம் வேற புடுங்கின்னு ஓடும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இயற்கையெல்லாம். அடுத்து விருச்சிகராசி, அவங்களுக்கு 4லேருந்து 5ல் போகுது. ஐயோ, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் உடம்பு. ஒரு டாக்டருக்கு 9 டாக்டர் பார்ப்பான். சரியாகுதா? அதுவும் சரியா இல்லை, ஓரளவுக்கு தான் அப்படியே நீந்திக்கின்னு கரையாற வராங்க. எப்படா சரியாகும்? 29/3லேருந்து பயமே இல்லை.
ஏன்னா சனி பகவான் இப்போ குண்டை திறந்துடுறாரு, ஓடுங்கடா உள்ளேருந்து வெளியெல்லாம் ஃப்ரீ அப்படின்றாரு. மகர ராசி அதே மாதிரி தான். கம்முன்னு இருந்தாலும் குடும்பத்தில் சண்டை, குழப்பம், சச்சரவு, ஏதாவது ஒன்று சொன்னால் 9 சொல்லுவாங்க, அவர் கையில் ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வார். இருந்தாலும் நிம்மதி இருக்காது. என்னடா வாழ்க்கை இது, குடும்பத்திலேயே சன்னியாசி வாழ்க்கையா அப்படின்னு தான் மகர ராசிக்காரங்க மனம் வெறுத்து இருப்பாங்க. பொதுவாக சொல்லணும்னா கடகம், விருச்சிகம், மகரம் படாத பாடுபட்டு இந்த 29ல இருந்து ஃப்ரீ பேர்ட் பிரமாதமாக வருவாங்க, கவலையே படவானா. சரியா, 29க்கு மேலே எங்கே போறாரு சனி பகவான் அப்படின்னா மீனத்துக்கு போறாரு. மீனத்தில் ஏற்கனவே ராகு இருக்கிறாரு. இரு மாரகன் கொல்லான் அப்படின்னாங்க. ஏன்னா ராகம் சாதாரண ஆள் இல்லை, சனியை விட பயங்கரமான ஆள் அவரு. ஆமா, அவரோட இவர் போய் சேர்றாரு. சொல்லவா வேணும், படு பயங்கரமா இருக்கும். 29ல இருந்து சில ராசிக்காரர்கள் படாத பாடுதான் படுவாங்க, கேரண்டியா சொல்லுவேன். அது மட்டுமல்ல, உலக அளவில் பெரும் பாதிப்பு, நெருப்பு பாதிப்பு இருக்கலாம். குரு இல்லத்துல போறதுனால ஃபைனான்ஸ் ஃபுல் டைட் ஆயிடும். 1000 ரூபாய், 10,000 ரூபாய், லட்ச ரூபாய் அனாவசியமா வச்சுக்கின்னு இருந்தவங்கெல்லாம் 100 ரூபாய் இருக்குமா எங்கன்னா பாரு, உண்டியில 500 இருக்கா பாரு அப்படிதான் தேவணும். ஏன்னா அவன் குரு வீட்டில் போய் உக்காந்துட்டான். பொருளாதார நெருக்கடி கொடுக்கும். யாருக்கு? உலக அளவுல மேற்கத்திய நாடுகள் அங்கெல்லாம் படாத அவஸ்தை. நம்மளாவது பரவாயில்லை, அதாவது 100 ரூபாய் இருந்தால் போதும், 4 இட்லி ஒரு வடை சாப்பிட்டு காலத்தை கழிச்சிடலாம். அங்கெல்லாம் ஒன்றும் நடக்காது. எதுக்கு போனாலும் இருக்கணும் கையில் ஃபைனான்ஸு. எது சாப்பிட்ணுன்னாலும் கூட பெரிய தொகை தான் இருக்கணும் அங்கெல்லாம். நம்ம ஊர் அப்படி இல்லை, ஓரளவுக்கு எப்படி வேணாலும் போயிடலாம். நேற்று சோத்துல தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு போயினே இருக்கலாம். அந்த மாதிரி தப்பிக்கலாம். அந்த அதுக்கு சோர்ஸ் இருக்கு. ஆனால் மீனத்தில் சனி ராகு உக்காந்ததுனால மீன ராசிக்காரர்கள் வெகு ஜாகிரதையாக இருக்க வேண்டும். எல்லாருமே எல்லாருமே இல்லை. அதாவது சனி தசை, ராகு தசை, சனி புத்தி, ராகு புத்தி நடக்கிற நேரத்தில் ஒரு பெரட்டு பெரட்டி ரங்கராட்டனா மாதிரி மேலேருந்து கீழே தூக்கின்னு வந்து போடும். ஆமாம். ஆனால் அதே மீனராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, ஏதோ குரு 3லேருந்து 4ல் போக போகுது. இருந்தாலும் ஜென்மத்தில் போய் உக்காறதுனால இப்போ நல்ல சான்ஸ் வருது, அதெல்லாம் புடிச்சிக்கலாம், புடிச்சிக்கின்னு முன்னேறலாம். ரெண்டாவது, அந்த சனி மீனத்தில் போகிறப்போ கும்பராசி, அதாவது பால்ய வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சின்ன பசங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை. டீனேஜ் 18 அதெல்லாம் ஒன்றும் பயம் இல்லை. அதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் குடும்பத்தில் பிரச்சனை, ஃபைனான்சியல் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இருந்தா நவாபு, இல்லைன்னா பக்கிரினா ஒன்றும் நடக்காது. படாத பாடுபடணும். அதாவது கடகராசிக்காரன், ரிஷகராசிக்காரன், மகர ராசிக்காரன் பட்டான் பாருங்க, அந்த மாதிரி தான் படுவீங்க. ஜாகிரதையாக இருங்க ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் மேஷத்துக்கு 7.5 ஆரம்பம். மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப உஷாராக இருக்கணும். நல்லா வர மாதிரி வரும். ஆஹா வருது வருது வருதுன்னு செலவு பண்ணினே இருந்தா கடைசியில் பெட்டி காலி, துண்டு தான் போட்டு துவச்சி வைக்கணும் பெட்டியை. அப்படி செய்து விட்டுடும். ஆகவே இந்த sani peyarchi முக்கியமாக ரொம்ப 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 விடுதலாகி ஓடி வரவங்க யாரானா கடகராசி கேரண்டியாக சொல்லுவேன். ஏன்னா கடகராசிக்கு அவன் சப்தமாதிபதி, நோய் நொடி கண்டம் எல்லாமே கொடுக்கக்கூடியவன். அவன் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால எதுக்குமே இல்லாதவங்களாம் கேவலமாக பேசுவான் அவனை பார்த்து. ஆமாம், லட்ச ரூபாய் கொடுத்தவங்களும் கம்முன்னு தான் இருப்பான். 1000 ரூபாய் கொடுத்தவன் 4000 தடவை ஃபோன் பண்ணுவான். அதே நேரத்தில் அவங்க யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடியவர்கள் அல்ல. கடகராசி மற்றவர் நல்லா இருக்கட்டான்னு தான் சேவை செய்யக்கூடிய ஒரு ராசிக்காரன் தான். அதே மாதிரி விருச்சிக ராசி இப்போ மாறுற நேரத்தில் தான் ஜாகிரதையாக இருக்கணும். கோபத்தை தவிர்க்கணும், அவசரப்படக்கூடாது. நம்ம உடம்புக்கு எது தேவையோ அந்த பொருள் தான் சாப்பிடணும். உணவு வகை இஷ்டத்துக்கு சாப்பிட்டோம்னா வராத பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி தான் மகரமும் குடும்பத்தில் அமைதியாக இருந்துட்டு போகணும். சரி, இப்போ இனிமேல் என்னடா ஆகும் அப்படின்னா, இந்த மாசி மாதம் சூரியன் சனி புதன் ஒன்றா இருக்கிறான். எங்க? கும்பத்தில். அரசியலில் பெரும் மாற்றம் வரும், பெரும் பெரும் சோதனைகள், அரசு தலைவர்களுக்கெல்லாம் பெரும் சோதனைகள், வராத பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஆமாம், பிராக்டிக்கலாக பார்க்க தான் போறீங்க. அதாவது உலக அளவுல பெரும் மாற்றங்கள் அரசியலில். ஆமா, எதேதோ நடக்கும், நடக்கக்கூடாததெல்லாம் நடக்கும், அப்படிலாம் செய்யும். நான் இத்த பண்ண அத்தை பண்ண ஒன்றும் நடக்காது. சில பெரும் புள்ளிகள் எல்லாம் சனி பகவான் நீதியை கொடுப்பான், அவன் செய்ய வேண்டிய வேலையை செய்து விடுவான். அதுதான் சனி பகவான் வேலையே, நீதிமான். ஆகவே சனியும் சூரியனும் இப்பொழுது கும்பத்தில் இருப்பதால் அரசியல் தலைவர்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.